எனது வீட்டுக்கு நான் திரும்பி போவேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். எனது வீட்டுக்கு திரும்பி போவேன். இன்னும் ஆழமாய் சொல்ல சொல்ல வேண்டும் சொன்னால், நான் விட்டு வந்த எனது வீட்டுக்கு நான் திரும்பி போவேன். யார் சொன்னது? தீய ஆவி சொல்லுகிறது. ஆண்டவர் ஒரு மகளிடத்திலிருந்து அந்த தீய ஆவியை விரட்டி விடுகிறார். அது அப்படியே உலகம் ஃபுல்லாக திரிஞ்சு அலையுது, எங்கேயுமே இடம் கிடைக்கல. அப்போ என்ன சொல்லுது? நான் மறுபடியும் நான் எந்த வீட்டில் இருந்தேனோ அந்த வீட்டுக்கே போவேன்னு சொல்லுகிறது. அப்படி வருகின்ற தீயாவி மீண்டும் நம்மிடத்தில் குடியிருக்கக்கூடிய சூழ்நிலை எப்போ உருவாகினாங்க? நம்மிடத்தில் ஜெபம் இல்லை என்று சொன்னால், நாம் ஜெபிக்கவில்லை என்று சொன்னால், இறைவார்த்தையை வாசித்து சுவாசித்து விசுவசித்து தியானித்து அதன்படி நடக்கவில்லை என்று சொன்னால், பரிசுத்தமான வாழ்வு நம்முடைய வாழ்க்கையை வெளிப்படவில்லை என்று சொன்னால், விசுவாசமிக்க ஒரு வாழ்வு நமக்கு இல்லை என்று சொன்னால், தெய்வ பயம் இல்லை என்று சொன்னால், நமது வீடு கூட்டி சுத்தமாக இருக்குன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம். அப்படி கூட்டி சுத்தமாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னாக்கா, ஒன்றுமே இல்லை, ஜெபம் இல்லை, வார்த்தை இல்லை, பரிசுத்தம் இல்லை, நம்பிக்கை இல்லை, விசுவாசம் இல்லை, தெய்வ தெய்வ பயம் இல்லை, நான் தங்குவதற்கான எல்லா சூழ்நிலையும் இருக்குன்னு சொல்லி இந்த பிசாசு வந்து தங்கிரும். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தீமைகள் நம்மில் குடிகொள்ளாதபடி, அந்தகாரங்கள் நம்மை நெருங்காதபடி, தீய ஆவிகள் நம்மை சூழாதபடி, பேய்கள் நம்மை பலவீனப்படுத்தாதபடி வாழ வேண்டும் என்று சொன்னால், அவற்றை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பிரியமானவர்களே, ஜெபமும் வார்த்தையும் பரிசுத்தமும் நம்பிக்கையும் விசுவாசமும் தெய்வ பயம் மிக்கவர்களாய் வாழ்வோம், அதிலே வளர்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.